இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பாருங்க, அரியலூர் குடும்ப நலத்துறையிலேருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமைப்பின் பெயர் பாருங்கள், அரியலூர் மாவட்ட சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையிலேருந்து வந்திருக்க வேலைவாய்ப்பு. வகை பாருங்கள், இது ஒரு தமிழ்நாடு மாவட்ட அரசு வேலைவாய்ப்பு. சரியா? அடுத்து பார்ப்போம். பதவியின் பெயர் பாருங்கள், Special Educator of Behaviour Therapy அப்படின்னு போஸ்ட். காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பாருங்கள், ஒரு வேக்கன்சி இருக்குது. சம்பளம் பாருங்கள், பணியில் சேர்ப்பவர்களுக்கு மாதந்தோறும் 23,000 வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. அதுபோக வயது வரம்பு பாருங்கள், விண்ணப்பிக்கும் வேட்பாளர்களின் வயது 35 வயது மிகாமல் இருத்தல் அவசியம். சரியா? அடுத்து பார்ப்போம். கல்வி தகுதி என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்கள். Bachelor master degree in special education in intellectual disability for UGC recognised யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்த போஸ்ட் என்னன்னு பார்ப்போம். பதவியின் பேர் பாருங்கள், ஆப்தல்மிக் அசிஸ்டன்ட். காலிப்பணியின் எண்ணிக்கை பாருங்கள், இது ஒரு வேகன்சி தான் இருக்குது. சம்பளம் பாருங்கள், பணியில் சேர்ப்பவர்களுக்கு மாதம் 14,000 வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. இது ஒரு நிரந்தர வேலை வாய்ப்பு தான். சரியா? நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்காங்க. வயது வரம்பு பாருங்கள், விண்ணப்பிக்கும் வேட்பாளர்களின் வயது இதுக்கு 35 வயது மிகாமல் இருத்தல் அவசியம். கல்வி தகுதி என்னன்னு பாருங்கள், Diploma in optometry, paramedical ophthalmic assistant above, அதுக்கு மேலே என்ன முடிச்சிருந்தாலும் ஏற்றுக்கொள்ளப்படும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், பதவியின் பெயர் பாருங்கள், ஐடி கோஆர்டினேட்டர். காலிப்பணிகளின் எண்ணிக்கையை பாருங்கள், அதுவும் ஒரு வேக்கன்சி தான். அதுக்கு பணியில் சேர்பவர்களுக்கு மாதந்தோறும் 21,000 வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து வயது வரம்பு பாருங்கள், விண்ணப்பிக்கும் வேட்பாளர்கள் வயது இதுக்கும் 35 வயசுக்கு மிகாமல் இருத்தல் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பாருங்கள், MCA, BE, BTech, 1 year experience கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? மினிமம் ஒரு year experience medical laboratory, BE biomedical engineering, MSc biomedical engineering அல்லது எம்எல்டி முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பார்ப்போம். பதவியின் பேர் பாருங்கள், கவுன்சிலர். காலிப்பணிகள் எண்ணிக்கை வர ஒரு வேகன்சி இருக்குது. சம்பளம் பணியில் சேர்ப்பவர்களுக்கு மாதந்தோறும் 18,000 வழங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்கும் வேட்பாளர்கள் வயது பாருங்கள், இதுக்கு 35 வயசுக்குள்ளே இருத்தல் அவசியம். சரியா? அடுத்து பார்ப்போம். கல்வி தகுதி பாருங்கள், எம்எஸ்டபிள்யூ ஃப்ரம் ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டியில் முடிச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த பதவியின் பேர் பாருங்கள், ரேடியோகிராஃபர். காலி பணிகள் எண்ணிக்கை பாருங்கள், அது ஒரு வேகன்சி இருக்குது. சம்பளம் பணியில் சேர்ப்பவர்களுக்கு மாதந்தோறும் 13,300 வழங்கப்படும். சரியா? வயது வரம்பு பாருங்கள், விண்ணப்பிக்கும் வேட்பாளர்களின் வயது 35க்கு வயது மிகாமல் இருக்க வேணும்னு சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி பாருங்கள், HSC science with diploma in radio diagnostics or diploma in radio therapy முடிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா? அடுத்து பாருங்கள், பதவியின் பெயர் பாருங்கள், சானிட்டரி ஒர்க்கர். காலி பணிகள் எண்ணிக்கை பாருங்கள், 2 வேக்கன்சி. சம்பளம் பணியில் செய்வதற்கு மாதந்தோறும் 8,500 வழங்கப்படும். விண்ணப்பத்தின் வேட்பாளர்கள் வயது இதுக்கு 35 வயசுக்குள்ளே தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சரியா?
இது பார்ப்போம். கல்வி தகுதி பாருங்கள். இதுக்கு எட்டாம் வகுப்பு முடித்திருந்தாலே போதும். தமிழில் நன்கு பேச எழுத தெரிந்திருக்கணும் அவசியம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், பதவியின் பேர் செக்யூரிட்டி கார்டு. காலி பணிகள் எண்ணிக்கை பாருங்கள், ஒரு வேகன்சி. சம்பளம் பணியில் சேர்ப்பவர்களுக்கு மாதந்தோறும் 8500 வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. சரியா? இதுக்கு என்ன முடிச்சிருக்கணும் பாருங்கள். வயது வரம்பு வந்து விண்ணப்பிக்க வேட்பாளர் வயது வரம்பு இதுக்கு 35 வயசு தான் எல்லா கோர்ஸுக்குமே. கல்வி தகுதி என்னன்னு பாருங்கள். எட்டாம் வகுப்பு முடித்திருக்க வேண்டும் மற்றும் தமிழில் நன்கு பேச எழுத தெரிந்திருத்தல் அவசியம். சரியா? பணியமர்த்தப்பட்ட இடம் பாருங்கள், அரியலூர் மாவட்டம், தமிழ்நாடு. விண்ணப்பிக்கும் முறை பார்ப்போம். அரியலூர் மாவட்டம் சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறையில் தற்போது காலியாக இருக்கும் ஏழு பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் தகுதி வாய்ந்த வேட்பாளர்கள் https.ariyalur.nic.in என்ற அதிகாரப்பூர்வ இணையதளத்திலிருந்து விண்ணப்ப படிவத்தை பதிவிறக்கம் செய்து தேவையான ஆவணங்களுடன் சேர்த்து கீழே கொடுக்கப்பட்ட முகவரிக்கு தபால் மூலமாகவோ அல்லது நேரில் சென்றோ நீங்கள் விண்ணப்பித்துக் கொள்ளலாம்னு சொல்லியிருக்காங்க. சரியா? விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பாருங்கள். The Executive Secretary, District Health Officer, District Health Society, the District Health Officer, Government Multi Complex Building, back side, Jayankondam Main Road, Ariyalur taluka. சரியா? அரியலூர் டிஸ்ட்ரிக்ட் 621704. சரியா? தேவையான ஆவணங்கள் என்னென்னு சொல்லியிருக்காங்க பாருங்கள். 10 மற்றும் 12ஆம் வகுப்பு பட்டய சான்றிதழ், பட்டம் சான்றிதழ், பிறப்பு சான்று, அனுபவச் சான்று இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க வேண்டிய தேதி பாருங்கள். ஆரம்ப தேதி பாருங்கள். 10/3/2025லேருந்து கடைசி தேதி 20/3/2025க்குள்ளே அப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. காலதாமதம் பண்ணாமல் சீக்கிரமாக அப்ளை பண்ணுங்கள். சரியா? தேர்வு முறை பாருங்கள். நேர்காணல் அடிப்படையில் தகுதியான விண்ணப்பதாரர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். சரியா? இன்டர்வியூ மூலம் மட்டும்தான், எக்ஸாம் எதுவும் கிடையாது. விண்ணப்ப கட்டணம் பாருங்கள். எந்த வித விண்ணப்ப கட்டணம் கிடையாதுன்னு சொல்லியிருக்காங்க. சரியா?